இன்றைக்கி நாங்கள் பீக்கங்காய் போட்டு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ முட்டை வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கருவாட்டு குழம்புல முட்டையை வேக வச்சு போட்டுக்கலாம்.
என்ன கருவாடுனா காணாங்கெழுத்தி கருவாடு. நாங்கள் நிறைய தடவை சாப்பிட்ருக்கோம், சூப்பராக இருக்கும். இப்போ நாங்கள் குழம்புக்கு கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். பூண்டு வெங்காயம்லாம் உரிச்சு வச்சுருக்கோம். நாங்கள் குழம்புக்கு புளி கரைசி வச்சுருக்கிறேன்.
புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வீட்டு மசாலா போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ பூண்டு நசுக்கிக்கலாம். இப்போ சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சிட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. பீக்கங்காய் போட்டுக்கலாம். அவிச்சு வச்ச முட்டையை குழம்புல போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக இருக்கும், கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் வெந்துட்டு இப்போ கருவாடு போட்டுக்கலாம். கடைசா கொஞ்சம் நசுக்கி வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம்.
இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு நாங்கள்லாம் சாப்பிட போகிறோம்.
கருவாட்டு குழம்பு வச்சாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
கருவாட்டு குழம்பு சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.